எரியுதுடி மாலா இப்படி வந்து ஒரு சில பேர் புலம்புற மாதிரி தான் இலங்கையில ஒரு தரமான சம்பவம் ஒண்ணு நடந்திருக்குங்க. srilankan airlines வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து எல்லாருமே புகழ்ந்து தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அப்படி என்ன அந்த ஆட்ல இருக்கு அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி இந்தியால இருந்து ஸ்ரீலங்காவுக்கு அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து போய்கிட்டு இருக்காங்க. இன்னுமே அந்த நாட்டில் டூரிசமை டெவலப் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி நிறைய ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்போ வந்து ராமாயணா ட்ரெயில் அப்படின்ற ஒரு புது பேக்கேஜை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு பேக்கேஜை ப்ரொமோட் பண்ணும் விதமாக தான் ஒரு விளம்பரத்தை srilankan airlines வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த விளம்பரம் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் வந்து ஓடுது. இந்த விளம்பரம் எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு பேரனுக்கு அவங்க பாட்டி வந்து கதை சொல்ற மாதிரி, அதுவும் ராமாயண கதையை வந்து சொல்ற மாதிரி தான் அந்த ஒரு விளம்பரம் வந்து இருக்கு. அந்த பையனோட புக்கை வச்சு ஒவ்வொரு கதையா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கதையை வந்து எப்படி ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா, சீதையை வந்து ராவணன் இலங்கைக்கு கூட்டு வந்திருப்பாங்க பாத்தீங்களா? கூட்டு வந்து ஃபர்ஸ்ட் குகையில வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் பெரிய பேலஸ்ல வச்சிருந்தாரு. சீதை இப்படிலாம் இங்க இருந்தாங்க, சீதையை பார்க்கறதுக்காண்டி திரும்ப அனுமன் வந்தாங்க அப்படின்னு இந்த மாதிரி கதைகள் எல்லாத்தையுமே வந்து சொல்றாங்க. இந்த ஒரு கதையை அந்த பையனும் ஆர்வமா வந்து கேட்குறான். கடைசியில ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பையன் வந்து கேட்குறான், எப்படி வந்து ராமர் வந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து போனாரு, எப்படி எந்த வே வந்து யூஸ் பண்றாரு அப்படின்னு வந்து கேட்குறான். அதுக்கு அந்த பாட்டி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ராமர் படையினர் வந்து இலங்கைக்கு வந்து போறதுக்காண்டி ராமர் பாலத்தை வந்து கட்டினாங்க, அந்த வழியில தான் வந்து ராமர் வந்தாரு அப்படின்னு இந்த ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. இதுக்கு உடனே அந்த பையன் வந்து விவரமா என்ன கேள்வி கேட்கிறா அப்படின்னா, இப்போவும் இந்த பாலம் வந்து இருக்கா, இப்போவும் இந்த பாலத்தை வந்து பார்க்கலாமா அப்படின்னு வந்து கேட்டிருக்கான். அதுக்கு அந்த பாட்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆமா இப்போ கூட இந்த பாலம் வந்து இருக்கு, நீ இன்னும் கூட இந்த பாலத்தை வந்து பார்க்கலாம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிலை வந்து சொல்றாங்க. ஒட்டு மொத்தத்துல இந்த விளம்பரத்தை வந்து பார்க்கும்போது இது ஒரு விளம்பரமா இருந்தாலும் எல்லாருமே ரசிக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்திருக்குங்க. அப்படியே ராமாயணத்தை பெருமைப்படுத்துற மாதிரி இந்த ஒரு விளம்பரம் வந்திருக்கு. இந்த ஒரு விளம்பரம் முடிஞ்ச உடனே என்ன வந்து சொல்றாங்க அப்படின்னா, நீங்களும் இந்த மாதிரி ராமாயண ட்ரையலை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா ஸ்ரீலங்காவுக்கு வாங்க, நாங்க உங்களுக்கு எல்லா இடத்தையும் சுத்தி காட்டுவோம் அப்படின்னு கடைசியில இந்த ஒரு விளம்பரத்தை வந்து முடிக்கிறாங்க. இப்ப இந்த விளம்பரத்தை பார்த்து முடிக்கும் போது நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, வாழ்க்கையில ஒரு தடவையாவது ஸ்ரீலங்காவுக்கு வந்து போயிடணும், இந்த மாதிரி இடங்கள் எல்லாத்தையுமே வந்து சுத்தி பார்த்துடணும் அப்படின்னு நமக்கே ஆசை வந்துருச்சுங்க. ஏன்னா இதை ஒரு விளம்பரமா மட்டும் எடுக்காம அந்த பாட்டி சொல்ல சொல்ல ஸ்ரீலங்கால உள்ள எல்லா பிளேசஸையுமே அப்படியே வந்து கவர் பண்ணி ரொம்ப அழகா வந்து காட்டியிருக்காங்க. இதை உண்மையிலே பாக்குறதுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப பெருமையா வந்து இருந்துச்சுங்க. இப்ப இந்த விளம்பரம் எப்படி இருக்கு அப்படின்னா, இங்க உள்ள போலி போராளிகள் ஒரு சில பேரு ராமர் பாலம்லாம் கிடையாது, சும்மா வதந்திகளை வந்து பரப்பாதீங்க, சும்மா நீங்க பாட்டுக்கு மூட நம்பிக்கையை அள்ளி விடாதீங்கன்னு இங்க உள்ள ஒரு சில பேர் இஷ்டத்துக்கு பேசிட்டு வந்துட்டு இருப்பாங்க.
அவங்க மூஞ்சில எல்லாத்துலயுமே கரிய பூசுற மாதிரி தான் இந்த ஒரு விளம்பரம் வந்து இருக்குங்க. இப்ப இந்த ஒரு விளம்பரம் மூலமா ஸ்ரீலங்கால டூரிசம் இன்னும் டெவலப் ஆக போகுது அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி வந்து ஸ்ரீலங்கா இந்தியாவிலேருந்து வரவங்களுக்கு விசாலாம் தேவையில்ல, நீங்க பாட்டுக்கு ஃப்ரீ என்ட்ரியா உள்ள வந்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மொத வந்து இந்தியன்ஸ் அதிகமாக ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னுமே அதிகமாக இந்தியாவிலேருந்து சுற்றுலா பயணிகள் ஸ்ரீலங்காவுக்கு படையெடுக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இன்னும் இந்த மாதிரி ராமாயண ட்ரையல்லாம் வந்து ப்ரொமோட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் ஸ்ரீலங்காவுக்கு போய் இந்த இடங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்க்கணும், இந்த இடங்கள் எல்லாத்தையுமே பார்த்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு இப்போ இருந்தே கிளம்ப வந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ உண்மையில இந்த விளம்பரத்தை வந்து பார்க்கும்போது இது ஒரு புது முயற்சியை எடுத்திருக்காங்கன்னு எல்லாருமே இந்த விளம்பரத்தை வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதிலே ஒரு சில பேர் கமெண்ட் செக்ஷன்லாம் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, நான் கூட வெக்கேஷனுக்கு வேற இடத்துக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணியிருந்தேன், ஆனால் இந்த விளம்பரம் வந்து என்னோட மனசையே மாத்திருச்சு, அதனால நான் வந்து ஆல்ரெடி போட்ட பிளானை கேன்சல் பண்ணிட்டு ஸ்ரீலங்காவுக்கு தான் போக போகிறேன் அப்படின்னு நிறைய பேர் இந்த மாதிரி பாசிட்டிவாக கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே இந்த மாதிரி ராமாயணத்தை பெருமைப்படுத்தின ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை வந்து தெரிவிக்கணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விளம்பரத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.